பசங்கள் விஜய் எங்க எங்கள் கண்ணு காட்டு என்னமோ வீங்கின மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. எங்க? இல்லை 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 இல்லை, நல்லா தான் இருக்கு. எங்கே போனேன்? எங்கே சிவா எங்கே போயிட்டான்? சிவா எங்கே விஜய்? எதுக்குடா அப்படி கடிச்சிக்கிட்டே இருப்ப நீ மட்டும்? ம், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. போச்சு போச்சு போச்சு. டேய் கண்ணு பிடிச்சி கடிக்காதடா. டேய் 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 கருவா பாப்பா, நீ ரொம்ப தான் பண்ணுற. கருவா கருவா. விஜய் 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 பாவம் விஜய் பாவம் விஜய், விட்டுரு விஜய் விட்டுரு விஜய், தங்க விஜய் விட்டுரு விஜய் விட்டுரு விஜய் விட்டுரு விஜய் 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 விட்டுரு விஜய், பாவம் விஜய் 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 பாவம்டா. டேய் அப்படி கடிக்காதடா, அப்படி கடிக்காதடா, அவன் சின்ன பையன்டா, அப்படி கடிக்காத விஜய், அப்படி கடிக்காத விஜய், அவன் சின்ன பையன் விஜய், உனக்கு பெரிய வாயி போட்டு கடிக்காதடா டேய், அவன் கத்துவான்டா, பாவம்டா பாவம்டா, சின்ன பையன்டா. ம் பார், சின்ன பையன் விஜய் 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 விஜய். ம் பயமாகுதுடா டேய், கம்முன்னு இருங்கடா கம்முன்னு இருங்கடா. ம் பேசாமல் இருங்க.